Hi friends, welcome to Dharma Academy. So நம்ம இந்தியன் பாலிட்டியுடைய க கிளாஸ் கண்டினியூட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம லாஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் ஒன், கிளாஸ் டூ ரெண்டுமே வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம், சரிங்களா? ஸோ நம்ம இந்தியன் பாலிட்டி சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் டு டுவெல் புக்ஸில் எங்கே கவர் ஆகுதுன்னு ஃபுல்லாகவே நம்ம வந்து நோட்ஸ் வந்து கவர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கிளாஸ் ஒனில் வந்து சிக்ஸ்த்து இந்தியன் கான்ஸ்டியூஷனும், tenth Indian constitution, twelfth Indian constitution already class ஒனில் கவர் பண்ணிட்டோம். கிளாஸ் டூவில் வந்து சிக்ஸ்த்து சமத்துவம் பெறுதல், செவன்த்து சமத்துவம், செவன்த்து மாநில அரசாங்கம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இன்னைக்கு கிளாஸில் வந்து நம்ம கிளாஸ் த்ரீ வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ கிளாஸ் த்ரீல வந்து என்னெல்லாம் கவர் ஆகுதுன்னா, எயித்து குடிமகன் மற்றும் குடியுரிமை, எயித்து மாநில அரசாங்கம் எவ்வாறு செயல்படுகிறது, டென்த்து மாநில அரசாங்கம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கிளாஸ் த்ரீல வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
ஸோ எயித்து ஸ்டாண்டர்டில் மாநில அரசாங்கம் எவ்வாறு செயல்படுகிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த லெசனுடைய இம்பார்ட்டன்ட் கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து லைன் பை லைன் வந்து பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின், நமது நாட்டில் மத்திய அரசு, மாநில அரசு என்ற இரண்டு வகையான அரசாங்கங்கள் நடைமுறையில் உள்ளது, சரிங்களா? ஸோ நம்மள வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு, மாநில அரசு, சரிங்களா? ஸோ இந்தியாவில் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு மாநில அரசாங்கங்கள் இருக்குது. ஸோ இந்த இருபத்தெட்டு மாநில அரசாங்கங்களும் தனக்கென வந்து ஒரு அரசை வந்து கொண்டு உள்ளது, சரிங்களா? ஸோ அந்தந்த ஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆட் ஒவ்வொருத்தரும் வந்து ரூல் பண்ணுறாங்க இல்லைங்களா? ஸோ அந்த ஆட்சியில் வந்து பார்த்திங்கன்னா அப்போது ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய ஆட்சி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க, தனக்கென ஒரு அரசை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ நம்ம வந்து லாஸ்ட் கிளாஸே பார்த்துருப்போம். ஸோ ஒவ்வொரு மாநிலத்தையும் வந்து மூணாக வந்து பிரிச்சிருப்பாங்க, சரிங்களா? ஸோ நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறை அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ சட்டமன்றம் வந்து சட்டத்தை ஏற்றும், அதை நிர்வாகம் வந்து செயல்படுத்தும், நீதித்துறை வந்து அதனுடைய நீதியை வந்து ச அந்த சட்டம் ஏற்றிருக்காங்களே அதனுடைய நீதியை வந்து நிலைநாட்டும் அப்படின்ட்டு வந்து நம்ம ப்ரீவியஸ் கிளாஸில் வந்து பார்த்துருக்கோம், சரிங்களா? ஸோ இப்போ நெக்ஸ்ட் பாயிண்ட், மாநில நிர்வாகம் மாநில ஆளுநர், முதலமைச்சர் தலைமையிலான அமைச்சரவையை மேற்கொள்ளப்படுகிறது, சரிங்களா? ஸோ ஒரு மாநில நிர்வாகத்தில் எடுத்துட்டோம்னா யார் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஆளுநர் வருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் முதலமைச்சர், அதுக்கப்புறம் வந்து இந்த முதலமைச்சர் தலைமையிலான அமைச்சரவை வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ மாநில ஆளுநர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்டமன்றத்துடைய ஒரு அங்கமாக திகழ்வார், சரிங்களா? ஸோ மாநில அரசின் தலைவராக மாநில ஆளுநர் இருப்பார் என இந்திய அரசியலமைப்பு சட்டம் குறிப்பிடுகிறது, சரிங்களா? ஸோ மாநில அரசினுடைய தலைவர் யாருன்னா ஆளுநர், சரிங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரால் வந்து நியமிக்கப்படுறாங்க. யாரு? ஆளுநர் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுறாங்க. மாநிலத்தினுடைய நிர்வாகத்தின் தலைவராக யார் இருக்காங்கன்னா ஆளுநர் தான் இருப்பாங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட், அவருடைய பதவிக்காலம்னு பார்த்தோம்னா ஐந்தாண்டு தான், சரிங்களா? ஸோ பதவிக்காலம் முன்பாகவோ அவரை ப பதவியிலிருந்து குடியரசுத் தலைவர் நீக்கலாம், சரிங்களா? அல்லது தானாகவே பதவியை வந்து ஆளுநர் வந்து ராஜினாமாவும் செய்யலாம், சரிங்களா? ஸோ ஆளுநரின் பதவிக்காலம் நீட்டிக்கவும் படலாம் அல்லது வேறு மாநிலத்திற்கு பணியிட மாற்றம் செய்யலாம், சரிங்களா? ஆனால் மாநில அரசாங்கம் வந்து ஆளுநரை வந்து பதவி நீக்கம் வந்து செய்ய முடியாது, சரிங்களா? ஸோ யாருன்னா குடியரசுத் தலைவர் மட்டும்தான் நியமிப்பார், அவர் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அவரை பதவியிலிருந்து நீக்கவும் முடியும், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட், குடியரசுத் தலைவர் மாநில ஆளுநரை நியமிக்கும் போது மத்திய அமைச்சரவையின் ஆலோசனைப்படி செயல்படுகிறார், சரிங்களா? மேலும் தொடர்புடைய மாநில அரசையும் கலந்தோசிக்கிறார், சரிங்களா?
பொதுவாக ஒரு ஆளுநர் அது ஒரு ஆளுநராக இருக்கிறாங்கன்னா அவர் வந்து அவருடைய சொந்த மாநிலத்தில் வந்து நியமிக்கப்படுவதில்லை. சரிங்களா? ஸோ அவருக்கான தகுதிகள் என்னன்னு பார்த்தோம்னா அவர் வந்து ஒரு இந்திய குடிமகனாக இருக்கணும், முப்பத்தைந்து வயது நிரம்பியவராக இருக்கணும், அவர் வந்து பாராளுமன்ற இல்லை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடாது. சரிங்களா? ஸோ அவர் எந்த ஒரு ஆதாயம் தரும் பதவியிலையும் அரசு பதவியிலையும் வந்து அவர் வந்து இருக்கக்கூடாது. சரிங்களா? ஸோ அவருடைய பணிகள்னு பார்த்தோம்னா ஆளுநர் வந்து ஒரு மாநிலத்தினுடைய பெயரளவு பெயரளவு நிர்வாகியாக தான் செயல்படுறாங்க. சரிங்களா? ஸோ மாநில அரசின் நிர்வாக அதிகாரங்கள் எல்லாமே வந்து ஆளுநரிடம் தான் இருக்கும். சரிங்களா? மாநில அரசின் அரசாங்கத்தினுடைய அனைத்து நிர்வாக செயல்களுமே ஆளுநரின் பெயர்கோள் தான் பெயரில் தான் வந்து மேற்கொள்ளப்படும். சரிங்களா? ஆளுநர் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சரையும் அவரது ஆலோசனையின் பெயரில் ஏனைய அமைச்சர்களையும் நியமிக்கிறார். சரிங்களா? ஸோ மாநில அரசினுடைய தலைமை வழக்கறிஞர், மாநில அரசு பணியாளர் தேர்வகத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் நியமனம் செய்வதோடு இதர நியமனங்களையும் மேற்கொள்வது யாருன்னா ஆளுநர் தான். சரிங்களா? ஸோ ஆளுநரின் அறிக்கையின்படி குடியரசுத் தலைவர் அரசியலமைப்பு சட்டம் முன்னூற்றி ஐம்பத்தாறு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் எமர்ஜென்சி. ஸோ முந்நூற்றி ஐம்பத்தாறு பயன்படுத்தி ஒரு மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை வந்து ஏற்படுத்துகிறாங்க. சரிங்களா? ஸோ மாநிலத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களின் வேந்தராக யார் இருக்காங்கன்னா ஆளுநர் தான் இருப்பார். சரிங்களா? ஸோ மாநிலத்தில் உள்ள பல்கலைக்கழகத்தின் வேந்தராக ஆளுநர் இருப்பார். துணை வேந்தர்களையும் வந்து ஆளுநர் தான் நியமிப்பார். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க பாத் நெக்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தோம்னா மாநில சட்டமன்ற கூட்டத்தை கூட்டவும் ஒத்தி வைக்கவும் அதிகாரம் கொண்டதோடு மட்டும் இல்லாமல் சட்டமன்றத்தை கலைக்கும் அதிகாரமும் வந்து யார்கிட்ட இருக்குன்னா ஆளுநர் கிட்ட தான் இருக்கு. சரிங்களா? ஸோ ஆளுநரின் ஒப்புதலுக்கு பின்னரே பண மசோதாவை வந்து சட்டமன்றத்தில் கொண்டு வர முடியும். சரிங்களா? ஸோ சட்டமன்றம் அல்லது சட்டமன்றத்தின் ஈரவைகள், சரிங்களா, ஈரவைகளாக இருக்கும் பொழுது இல்லைன்னா சட்டமன்றத்தில் இருக்கும். சரிங்களா? ஸோ கூட்டத்தொடர் நடைபெறாத பொழுது ஆளுநர் வந்து அவசர சட்டத்தை பிறப்பிப்பார். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட், சட்டமன்றத்திற்கு ஒரு ஆங்கிலோ இந்திய உறுப்பினரை அவர்கள் போதிய அளவு பிரதிநிதித்துவம் பெறாத போது நியமனம் செய்யும் அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னா ஆளுநர் கிட்ட தான் இருக்கு. சரிங்களா? ஸோ மாநில சட்ட மேலவைக்கு, சரிங்களா, சட்ட மேலவைக்கு அறிவியல், இலக்கியம், கலை, சமூக சேவை, கூட்டுறவு இயக்கம் ஆகிய துறைகளில் சிறப்பாக பணியாற்றிய அறிஞர்களில் ஆறில் அறிஞர்களில் வந்து ஆறில் ஒரு பங்குனா அளவிற்கு பிரதிநிதித்துவ அடிப்படையில் நியமிக்கிறார். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசாங்கத்தின் நிதிநிலை அறிக்கை ஆளுநரின் ஒப்புதலுக்கு ஒப்புதலுடன் சட்டமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ மாநில அரசாங்கத்தின் ஆண்டு நிதிநிலை அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநரின் ஒப்புதலுடன் சட்டமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படுகிறது. சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட பண மசோதா உள்ளிட்ட அனைத்து மசோதாக்களும் ஒப்புதல் அளிக்கிறார். சரிங்களா? ஸோ மாநில அரசின் எதிர்பாரா செலவின நிதி ஆள் நிதியை வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநரின் கட்டுப்பாட்டில் மட்டுமே இருக்கும். சரிங்களா? ஸோ சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பண மசோதா உள்ளிட்ட அனைத்து மசோதாக்களும் ஒப்புதல் யார் அளிப்பார்னா ஆளுநர் தான் அளிப்பார். ஸோ மாநில அரசின் எதிர்பாரா செலவின நிதி நிதியை வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநருடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஆளுநரின் நிலை. மாநில ஆளுநர் குடியரசுத் தலைவரை போன்று மாநிலத்தின் பெயரளவு நிர்வாகி நிர்வாக தலைவராக உள்ளார். எனினும் மாநில ஆளுநர் எப்போதும் பெயரளவு நிர்வாக தலைவராக இருப்பதில்லை. சரிங்களா? ஸோ எமர்ஜென்சின்னும் போது வந்து ஸ்டேட் எமர்ஜென்சின்னும் போது அங்கே வந்து இம்பார்ட்டன்ட் ரோல் யாருக்கு இருக்கும்னா ஆளுநருக்கு தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அவரது அதிகாரங்களை குறிப்பிட்ட சில நேரங்களில் செயற்படுத்துவார். சரிங்களா?
ஸோ மத்திய அரசின் ஒரு முகவராக மாநிலத்தில் செயல்படுகிறார். எனவே இவர் மத்திய அரசு மற்றும் மாநில அரசு ஆகியவற்றிற்கிடையான உறவுகளை பராமரிப்பதற்கு பொறுப்பு வாய்ந்தவராக பொறுப்பு வாய்ந்தவர் ஆவார். சரிங்களா? ஸோ மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் வந்து இன்டர்மீடியேட்டராக யார் இருப்பாங்கன்னா ஆளுநர் தான் இருப்பாங்க. சரிங்களா? ஸோ ஆளுநர் முக்கியமான தருணங்களில் அமைச்சரவைக்கு ஆலோசனை வழங்குகிறார். மாநிலத்தில் சட்டம் மற்றும் ஒழுங்கு தொடர்பான ஆளுநரின் அறிக்கையின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் நெருக்கடி நிலையை அறிவிக்கிறார். சரிங்களா? ஸோ என்ன ஆக்ட்னா முந்நூற்றி ஐம்பத்தாறில். சரிங்களா? ஆளுநர் விருப்ப உரிமை அதிகாரத்தை செயல்படுத்தும் போது தன்னிச்சையாகவே முடிவுகளை எடுக்கிறார். சரிங்களா? ஸோ இதெல்லாமே வந்து ஆளுநராக வந்து. ஸோ நெக்ஸ்ட் வந்து முதலமைச்சர் வந்து பார்க்க போகிறோம். ஸோ முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா மாநில சட்டமன்றத்தில் பெரும்பான்மை கொண்ட கட்சியின் தலைவராக இருப்பார். சரிங்களா? ஸோ அந்த பெரும்பான்மை கொண்ட கட்சியின் தலைவர் தான் வந்து மாநில முதலமைச்சராக நியமிக்கிறாங்க. சரிங்களா? ஸோ முதலமைச்சர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சரவையினுடைய தலைவராக இருப்பார். அவருடைய பதவிக்காலம் வந்து நிலையானதாக கிடையாது. சரிங்களா? ஸோ அவர் சட்டமன்றத்தில் பெரும்பான்மை பலம் உள்ளவரை மட்டுமே வந்து முதலமைச்சர் பதவியில் வந்து இருப்பார். சரிங்களா? ஸோ சட்டமன்றத்தில் பெரும்பான்மை பலத்தை இழக்கும் பொழுது அவர் வந்து பதவி விலகுதல் வேண்டும். சரி, அப்படி இல்லைன்னா அவருடைய பதவிக்காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் இருக்கும். சரிங்களா? ஸோ முதலமைச்சர் பழைய பதவி விலகுதல் என்பது ஒட்டுமொத்த அமைச்சரவையும் பதவி விலகுதலை குறிக்கும். முதலமைச்சர் மாநில சட்டமன்றத்தின் உறுப்பினராக இருத்தல் வேண்டும். முதலமைச்சராக பதவியேற்கும் பொழுது உறுப்பினராக இல்லாவிட்டால் ஆறு மாதத்திற்குள் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்தல் வேண்டும். சரிங்களா? ஸோ அவருடைய அதிகாரம் என்னன்னு பார்க்கலாம். ஸோ முதலமைச்சர் மாநிலத்தின் தலைமை நிர்வாகி ஆவார். சரிங்களா? அவருடைய பெயரில் தான் வந்து ஒட்டுமொத்த நிர்வாகத்தின் தலைமையும் வந்து இருக்கும். சரிங்களா? பெயரளவு நிர்வாக தலைவர் யாருன்னா ஆளுநர். ஆனால் உண்மையான முதலமைச்சர் வந்து மாநிலத்தின் தலைமை நிர்வாகியாக இருப்பாங்க. சரிங்களா? ஸோ மாநில அரசாங்கத்தின் பல்வேறு முக்கிய முடிவுகள் அவரது தலைமையின் கீழ் எடுக்கப்படுகின்றன. மாநில முதலமைச்சர் அமைச்சரவையை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கிறார். மேலும் முதலமைச்சரின் ஆலோசனையின் பெயரில் அமைச்சர்களை யார் நியமிக்கிறாங்கன்னா ஆளுநர் வந்து நியமிப்பார். சரிங்களா? ஸோ பல்வேறு துறைகளை கண்காணித்து ஆலோசனை வழங்குகிறார். மேலும் அவர் பல்வேறு துறைகளில் நடவடிக்கைகளை ஒருங்கிணைக்கிறார். சரிங்களா? ஸோ முதலமைச்சர் மாநில அரசாங்கத்தின் கொள்கைகளை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கிறார். சரிங்களா? அவர் மாநிலத்தின் அரசின் கொள்கைகள் மக்களின் நலனுக்கு எதிராக இல்லாததை உரு இல்லாததை வந்து உறுதி செய்கிறார். சரிங்களா? யாருன்னா முதலமைச்சர். ஸோ மாநில அரசாங்கத்தின் கொள்கை முடிவுகளை வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சரின் முடிவே இறுதியானது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மாநில அரசாங்கத்தின் உயர் பதவிகளில் நியமனம் செய்யும் முக்கிய அதிகாரத்தை வந்து யார்கிட்ட இருக்குன்னா முதலமைச்சர்கிட்ட தான் இருக்கும். சரிங்களா? ஸோ முக்கிய அதிகாரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்ட இருக்கும்னா சிஎம் கிட்ட தான் இருக்கும். சரிங்களா? ஸோ முதலமைச்சர் மற்றும் அமைச்சரவையின் ஆலோசனையின்படியே ஆளுநர் வந்து பல்வேறு உயர் அதிகாரிகளை உயர் அதிகாரிகளை நியமிக்கிறார். சரிங்களா? மாநில சட்டமன்றம். ஸோ மாநில சட்டமன்றம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்தியாவில் மாநில சட்டமன்றம் என்பது ஆளுநரையும் ஒன்று அல்லது இரண்டு அவைகளையும் கொண்டிருக்கும். சரிங்களா? ஸோ மேலவை என்பது சட்ட மேலவை எனவும் கீழவை வந்து சட்டப்பேரவையும் அழைக்கப்படுது. சரிங்களா? ஸோ இந்தியாவில் ஈரவை சட்டமன்றங்கள் கொண்ட மாநிலங்கள் வந்து சிக்ஸ் இருக்கு. சரிங்களா? எது எதுனா ஆந்திரா, பீகார், கர்நாடகா, சரிங்களா? ஆந்திரா, பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரா, தெலுங்கானா மற்றும் உத்தரப்பிரதேஷ். சரிங்களா? ஸோ இங்கே இந்த ஆறு ஸ்டேட்டில் மட்டும்தான் இன்னும் ஈரவை சட்டமன்றம் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ சட்ட மேலவை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ மாநிலத்தின் சட்ட மேலவையானது நாற்பது நாற்பது உறுப்பினர்களுக்கு குறையாமலும் அம்மாநில சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கைக்கு மூன்றில் ஒரு பங்கு வந்து பார்த்திங்கன்னா மிகாமலும் இருத்தல் வேண்டும் என அரசியலமைப்பு சட்டம் குறிப்பிடுகிறது. இதன் உறுப்பினர்கள் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். சரிங்களா? ஸோ மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் மாவட்ட பஞ்சாயத்து மற்றும் நகராட்சி உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். மேலும் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள். சரிங்களா? ஸோ பன்னெண்டில் ஒரு பங்கு, இதுவும் வந்து மூணில் ஒரு பங்கு, இங்கே மூணில் ஒரு பங்கு சட்டமன்ற உறுப்பினர்களால் மூன்றில் ஒரு பங்கு, பஞ்சாயத்து மற்றும் நகராட்சி உறுப்பினர்களால் மூன்றில் ஒரு பங்கு, இதுவே பட்டதாரிகளால் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டில் ஒரு பங்கு. சரிங்களா? பன்னெண்டில் ஒரு பங்கு வந்து உறுப்பினர்கள் வந்து பட்டதாரிகளால் நியமிக்கப்படுறாங்க. சரிங்களா? ஸோ மற்றொரு பன்னிரெண்டில் ஒரு பங்கு வந்து பார்த்திங்கன்னா உறுப்பினர்கள் இடைநிலை பள்ளி ஆசிரியர்கள், கல்லூரி, பல்கலைக்கழக ஆசிரியர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். சரிங்களா? ஸோ ஆறில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் மாநில ஆளுநரால் நியமிக்கப்படுறாங்க. சரிங்களா? ஸோ சட்டமேலவை ஒரு நிலையான அவையாகும். இதன் உறுப்பினர்களில் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் வந்து இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை வந்து ஓய்வு பெறாங்க. சரிங்களா? ஸோ காலி பணியிடங்களை தேர்தல் நடைபெறும். சரிங்களா? உறுப்பினர்களின் பதவிக்காலம் வந்து ஆறு வருஷம். சரிங்களா? ஸோ சட்டமன்றத்துக்கு அஞ்சு வருஷம் தான், சட்ட மேலவைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு வருஷம். சரிங்களா? ஸோ உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கு தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு ஒருவர் இந்திய குடிமகனாகவும் இருக்கணும். சரிங்களா? முப்பது வயது நிரம்பியவராகவும் இருக்கணும். சரிங்களா? ஸோ இவர் த மாநில சட்டமன்றத்திலும் அல்லது பாராளுமன்ற இரு அவைகளிலும் உறுப்பினராக இருக்கக்கூடாது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா தலைமை அலுவலராக அவைத்தலைவர் வந்து இருப்பாங்க. சரிங்களா? தலைமை அலுவலராக அவைத்தலைவர் இருப்பார். அவைத்தலைவர் இல்லாத போது துணைத் தலைவர் வந்து அவை நடத்தும் பொறுப்பினை மேற்கொள்வார். சரிங்களா? சட்டமன்ற மேலவையின் தலைவர் மற்றும் துணைத் தலைவரை வந்து அவை உறுப்பினர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. சரிங்களா? ஸோ தற்போது வந்து இந்தியாவில் ஆறு ஸ்டேட்டில் மட்டும்தான் சட்ட மேலவை இருக்குது. சரிங்களா? ஸோ அது என்னென்னு ஆல்ரெடி பார்த்துருக்கோம். பீகார், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திரா மற்றும் தெலுங்கானா. சரிங்களா? ஸோ இங்கெல்லாம் மட்டும்தான் இன்னும் சட்ட மேலவை வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ சட்டப்பேரவைன சட்ட மேலவை பார்த்துட்டோம். இப்போ சட்டப்பேரவை. சரிங்களா? ஸோ மாநில அரசாங்கத்தின் சட்டங்களை சட்டங்களை உருவாக்குபவர் யாருன்னா சட்டமன்ற உறுப்பினர். சரிங்களா? ஸோ எம்எல்ஏஸ் தான். சரிங்களா? ஸோ இந்த இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு சட்டமன்ற தொகுதிகளில் இருந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. சட்டமன்ற தேர்தலுக்காக மாநிலம் பல்வேறு தொகுதிகளாக பிரிக்கப்படுகின்றன. இவை சட்டமன்ற தொகுதிகள்னு அழைக்கப்படுது. சரிங்களா? ஸோ ஒரு சட்டமன்ற தொகுதினா அதனுடைய மக்கள் தொகை எப்படி இருக்கணும்னா ஒரு லட்சம் அல்லது அதற்கு மேற்பட்ட மக்கள் மக்கள் இருக்கு மக்கள் தொகை இருக்கக்கூடியதான் வந்து ஒரு சட்டமன்ற தொகுதி அப்படின்ட்டு வந்து ஸ்பிளிட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் ஒரு உறுப்பினர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. சரிங்களா? ஸோ வாக்களித்து மக்கள் தான் வந்து அந்த சட்டமன்ற உறுப்பினர்களை வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. சரிங்களா? சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் ஒருவர் இருபத்தைந்து வயது நிரம்பியவராக இருக்கணும். சரிங்களா? ஸோ சட்டமன்றத்துக்கும் சிஎம் போஸ்ட்டுக்கும் வந்து நிற்கக்கூடிய கேண்டிடேட் வந்து ஏஜ் என்ன இருக்கணும்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்கணும். இதே வந்து ஆளுநராக இருக்கணும்னா தேர்ட்டி இயர்ஸ் இருக்கணும். சரிங்களா? ஸோ இந்த சட்டமன்ற உறு சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். ஒரு சட்டமன்ற தொகுதியில் வசிக்கும் பதினெட்டு வயது நிரம்பிய அனைவரும் சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்கலாம். சரிங்களா? ஸோ அரசியலமைப்பின்படி ஒரு மாநில சட்டமன்றத்தில் ஐநூறு உறுப்பினர்களுக்கு மேலாகவும் அறுபது உறுப்பினர்களுக்கு குறையாகவும் இருக்கக்கூடாது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அட்டவணை பிரிவினர் பழங்குடியினருக்கு சட்டமன்றத்தில் இடஒதுக்கீடும் வழங்கப்பட்டுள்ளது. மாநில ஆளுநர் சட்டமன்றத்துக்கு ஒரு ஆங்கிலோ இந்தியனை வந்து நியமனமும் செய்கிறார். சரிங்களா? ஸோ சட்டமன்ற உறுப்பினர்களுடைய காலம் என்னன்னா ஐந்தாண்டு காலத்துக்கு வந்து அவங்க ஆட்சி வந்து பண்ணுவாங்க. சரிங்களா? அவங்களுடைய பதவிக்காலம் வந்து ஃபைவ் இயர்ஸ் தான். ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மாநில ஆளுநர் சட்டமன்றத்தின் பதவிக்காலம் முடிவதற்கு முன்பாகவே அதனை கலைத்து புதியதாக தேர்தல் நடத்த அழைப்பு விடுவிக்கலாம். சரிங்களா? ஸோ சட்டமன்ற கூட்டத்திற்கு சபாநாயகர் வந்து தலைமை ஏற்கிறார். இவர் சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். யாரு? சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சட் ச தலைமை சபாநாயகரை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. சரிங்களா? ஸோ சட்டமன்ற உறுப்பினர்களால் தலைமை சபாநாயகர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. சரிங்களா? ஸோ சபாநாயகர் இல்லாத நேரத்தில் துணை சபாநாயகர் வந்து சட்டமன்ற கூட்டத்திற்கு வந்து தலைமை தாங்குவாங்க. சரிங்களா? ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள் வந்து இருக்குது. சரிங்களா? அதில் நூற்றி பதினெட்டுக்கு அதிகமான தொகுதிகள் வெற்றி பெற்ற கட்சி தான் வந்து ஆளுநரால் ஆட்சி அமைக்க அழைக்கப்படுது. சரிங்களா? முதலமைச்சரும் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கணும். சரிங்களா? If in case அவர் வந்து ஆட்சி அமைக்கும் பொழுது அவர் சட்டமன்ற உறுப்பினராக இல்லைன்னா சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளே வந்து ஏதோ ஒரு தொகுதியில் நின்று அவர் எலெக்ஷன் நின்று அவர் வந்து வின் பண்ணணும். சரிங்களா? ஜெயிச்சு வெற்றி பெற்று அந்த முதலமைச்சர் பதவியில் வந்து அவர் கண்டினியூ பண்ணுவார். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த முதலமைச்சரை வந்து யார் தேர்வு செய்வாங்கன்னா அவரது கட்சியும் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களையும் வந்து அவர் வந்து தேர்வு செய்வாங்க முதலமைச்சர். சரிங்களா? சட்டமன்றத்திற்கு உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் அதன் கூட்டத்தில் கலந்து கொள்ளுதல் வேண்டும். சரிங்களா? ஸோ சட்டமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு இரண்டு அல்லது மூன்று முறை கூடும். மாநிலத்திற்கான சட்டங்களை இயற்றுவது சட்டமன்றத்தினுடைய முக்கிய பணியாகும். சரிங்களா? ஸோ சட்டமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பட்டியல் மற்றும் மாநில பட்டியலில் உள்ள துறைகள் தொடர்பாக இச்சட்டத்தை வந்து இயற்றலாம். சரிங்களா? ஸோ நெருக்கடி நிலையின் நிலை நடைமுறையில் உள்ளபோது சட்டமன்றம் தனது சட்டம் இயற்றும் அதிகாரத்தை வந்து பயன்படுத்த இயலாது. சரிங்களா? மாநில சட்டமன்றம் அமைச்சரவையின் மீது கட்டுப்பாட்டினை செலுத்துகிறது. சரிங்களா? மாநில சட்டமன்றம் அமைச்சரவையின் மீது கட்டுப்பாட்டினை செயல்படுத்துகிறது. மாநில அமைச்சரவை சட்டமன்றத்திற்கு பொறுப்புள்ளதாகவும் மற்றும் பதில் அளிக்கவும் கடமைப்பட்டுள்ளது. சரிங்களா? அமைச்சரவையின் செயல்பாடுகளில் திருப்தி ஏற்படாவிட்டால் மாநில சட்டமன்றத்தில் ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை ஏற்றி அமைச்சரவை நீக்கம் செய்திடலாம். சரிங்களா? ஸோ மாநில சட்டமன்றமானது மாநிலத்தின் நிதியை வந்து கட்டுப்படுத்துகிறது. சரிங்களா? ஸோ நிதி மசோதா வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் மட்டும்தான் கொண்டு வர முடியும். சரிங்களா? ஸோ அதுக்கு யாருடைய அனுமதி வேணும்னா ஆளுநருடைய அனுமதி வந்து இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஸோ சட்டமன்றத்தின் அனுமதி இல்லாமல் மாநில அரசாங்கம் வரியினை விதிக்கவோ அதிகரிக்கவோ குறைக்கவோ இல்லை விலக்கிக் கொள்ளவோ இயலாது. சரிங்களா?
சட்டமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கும் தேர்தலில் பங்கெடுக்கின்றனர். சரிங்களா? ஸோ சட்டமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தேர்தலையும் பங்கேற்கிறாங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட், மாநிலங்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் தேர்தலில் சட்டமன்றத்தின் அனைத்து உறுப்பினர்களும் பங்கு கொள்கின்றனர். சரிங்களா? ஸோ குடியரசுத் தலைவர் தேர்தலையும் வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து பங்கு கொள்வாங்க. மாநிலங்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் தேர்தலையும் சட்டமன்றம் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் பங்கு கொள்வாங்க. சரிங்களா? ஸோ அரசியலமைப்பை திருத்தும் சில நேர்வுகளையும் சட்டமன்றம் வந்து முக்கிய பங்கு வகிக்கும். சரிங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் பாயிண்ட்லேயே பார்த்தோம். சரிங்களா? ஒரு மாநில அரசாங்கம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா சட்டம், சரிங்களா, சட்டமன்றம், நிர்வாகம், நீதி நீதி நீதித்துறை, இது மூணும் வந்து அடிப்படையாக தான் பணியாற்றும்னு பார்த்தோம். சட்டமன்றம் வந்து சட்டத்தை உருவாக்கும், நிர்வாகத்துறை வந்து அதை நடைமுறைப்படுத்தும், நீதித்துறை வந்து அதை உறுதி செய்யும். சரிங்களா? ஸோ இந்த இமேஜ்ல இருந்து உங்களுக்கு வந்து மசோ மசோதா வந்து எப்படி வந்து சட்டமாக்குது அப்படின்றத வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு சட்ட மசோதா ஒரு மசோதா வந்து எப்படி அதை சட்டமாக்குறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து சட்டப்பேரவையில் வந்து மசோதா வந்து அறிமுகப்படுத்துவாங்க. சரிங்களா? ஸோ அறிமுகப்படுத்திட்டு அதுக்கான விவாதங்களும் கருத்து பரிமாற்றமும் நடக்கும். சரிங்களா? செகண்டா, ஸோ அதில் ஏதாச்சும் திருத்தம் செய்யணும்னா அதை வந்து மசோதாவில் திருத்தம் செய்வாங்க. சரிங்களா? ஸோ அப்படி திருத்தம் செஞ்சுட்டு, இல்லை திருத்தம் செய்யணும்னா திருத்தம் செய்வாங்க, இல்லைன்னா அது ஓகே எல்லாராலும் அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த மசோதாவுக்கு வந்து ஆதரவு கிடைச்சிருச்சுன்னா, சரிங்களா, யார்கிட்ட இருந்தா சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து அம்மசோதா வந்து வாக்களித்தாலே அம்மசோதா வந்து நிறைவேறிடும். சரிங்களா? ஸோ அந்த மசோதா வந்து சட்டமன்றத்தில் வந்து வாக்களித்து நிறைவேறிடுச்சுன்னா நெக்ஸ்ட் யார் அதுக்கு ஒப்புதல் பண்ணுவாங்கன்னா ஆளுநர்கிட்ட வரும். சரிங்களா? ஸோ ஆளுநர் வந்து ஒப்புதல் கொடுத்தாங்கன்னா அந்த மசோதா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சட்டமாகும். சரிங்களா? மசோதா வந்து இந்த மாதிரி தான் வந்து சட்டமாகுது. சரிங்களா? ஸோ சட்டங்களை நடைமுறைப்படுத்துவது வந்து பார்த்திங்கன்னா மாநில அமைச்சரவை தான். சரிங்களா? சரிங்களா? ஸோ தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றம் வந்து எங்கே இருக்குன்னா சென்னையில் வந்து அமைந்துள்ளது. சரிங்களா? ஸோ ஒரு மாநிலத்தோட சட்டமன்றம் எங்கே இருக்குன்னா, ஸோ எங்கே அது சட்டமன்றம் அந்த அமைச்சரவை எங்கே செயல்படுதோ அதுதான் வந்து அந்த மாநிலத்தோட தலைநகராக இருக்கும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மாநிலத்தின் உயரிய நீதி அமைப்பு எதுனா உயர் நீதிமன்றம். சரிங்களா? அரசியலமைப்பின்படி ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஓர் உயர் நீதிமன்றம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ எனினும் ஒன்றுக்கும் மேற்பட்ட மாநிலங்கள் அல்லது யூனியன் பிரதேசங்களுக்கு பொதுவான உயர் நீதிமன்றமும் இருக்கலாம். சரிங்களா? ஸோ மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசங்களுக்கு பொதுவான உயர் நீதிமன்றமும் இருக்கலாம் சொல்கிறாங்க. சரிங்களா? மாநில உயர் நீதிமன்றம் ஒரு தலைமை நீதிபதியும் குடியரசுத் தலைவர் தேவைக்கேற்ப அவ்வப்போது நியமனம் செய்யும் இதர நீதிபதிகளும் கொண்டிருக்கும். சரிங்களா? ஸோ ஒரு உயர் நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை நீதிபதியும் இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த தலைமை நீதிபதியை நியமிக்கிறது யாராக இருப்பாங்கன்னா குடியரசுத் தலைவராக இருப்பாங்க. சரிங்களா? ஸோ தேவைக்கேற்ப வந்து இதர நீதிபதியையும் வந்து நியமனம் செய்வாங்க. சரிங்களா? ஸோ உயர்நீதிமன்ற நீதிபதி நீதிபதிகளின் எண்ணிக்கை வந்து நிலையாகவும் ஒரே மாதிரியாகவும் இருப்பதில்லை. சரிங்களா? குடியரசுத் தலைவர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியும் மாநில ஆளுநரை கலந்தோசி கலந்தாலோசித்து உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியும் நியமனம் செய்கிறாங்க. சரிங்களா? ஸோ உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருக்கணும்னா என்னென்ன தகுதிகள் இருக்கணும்னா அவர் வந்து இந்திய குடிமகனாக இருக்க வேணும் ஃபர்ஸ்ட். சரிங்களா? ஸோ ஒன்றல்லது அதற்கு மேற்பட்ட உயர்நீதிமன்றங்களில் வழக்கறிஞர்களாக பத்து ஆண்டு அனுபவம் பெற்றிருத்தல் வேண்டும். சரிங்களா? உயர்நீதிமன்ற நீதிபதி அறுபத்தி ரெண்டு வயது வரை அப்பதவியில் வந்து இருப்பாங்க. சரிங்களா?
ஸோ உயர்நீதிமன்ற நீதிபதி நிரூபிக்கப்பட்ட தவறான நடத்தை மற்றும் திறமையின்மை ஆகியவற்றின் அடிப்படையில் உச்ச நீதிமன்ற நீதிபதியை நீக்குவது போன்று நீட்டிக்கப்படலாம் நீக்கப்படலாம். சரிங்களா? ஸோ அவர் மேலே வந்து எதனா தவறான நடத்தை கம்ப்ளைண்ட்டோ இல்லை அவருக்கு வந்து திறமை திறமையின்மை அப்படின்னு நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா அவரை வந்து அந்த பதவியிலேருந்து நீக்கலாம் சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அவருக்கான அதிகாரங்கள், அவருடைய பணிகளும் பார்ப்போம். அடிப்படை உரிமைகள் மற்றும் இதர நோக்கங்களை வலியுறுத்த உயர்நீதிமன்றம் ஆட்கொணர்வு நீதி பேராணை, தகுதிமுறை உணவும் வினவும் நீதி பேராணை, தடை உறுத்தும் நீதி பேராணை, கட்டளையிடும் நீதி பேராணை மற்றும் ஆவணங்களை தாக்கல் செய்ய வலியுறுத்தும் நீதி பேராணை ஆகியவற்றை பிறப்பிக்கின்றன. சரிங்களா? ஸோ ஒவ்வொரு நீதிமன்றமும் தனது அதிகார எல்லைக்குள் உள்ள இராணுவ நீதிமன்றங்கள் மற்றும் தீர்ப்பாயங்கள் நீங்களாக அனைத்து சார்நிலை நீதிமன்றங்கள் தீர்ப்பாணைகளையும் வந்து கண்காணிக்கும் அதிகாரத்தை யார்கிட்ட இருக்குன்னா உயர் நீதிமன்றத்துக்கிட்ட இருக்கு. சரிங்களா? ஸோ அதனுடைய எல்லைக்குள்ளே இருக்கக்கூடிய மாவட்ட நீதிமன்றங்களுடைய தீர்ப்புகளை வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய அதிகாரங்களையும் வந்து கண்காணிக்கும் அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா உயர் நீதிமன்றத்திட்ட இருக்கு. சரிங்களா? ஸோ சார்நிலை நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கில் அதில் சட்ட முகாந்திரம் உள்ளது என உயர் நீதிமன்றம் திருப்தி பெறும்போது இவ்வழக்கினை எடுத்து தானே வந்து முடிவு செய்யலாம். சரிங்களா? ஸோ உயர்நீதிமன்றம் வந்து பார்த்திங்கன்னா மாநிலத்தில் உள்ள அனைத்து சார்நிலை நீதிமன்றங்களையும் கட்டுப்படுத்துகிறது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன், உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்தைப் போலவே வழக்குகள் பற்றி பதிவேடு ஆதார சான்றாக பதிவுறு நீதிமன்றமாக விளங்குகிறது. சரிங்களா? ஸோ எல்லா கேசஸ்லையுமே வந்து பார்த்திங்கன்னா உயர்நீதிமன்றம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கும். சரிங்களா? ஸோ நீதி நிர்வாகத்திற்காக ஒவ்வொரு மாநிலம் பல்வேறு மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து மாவட்ட நீதிமன்றம் மாவட்ட நீதிமன்றத்தின் எல்லைக்குள்ளே வந்து அமைந்திருக்கும். சரிங்களா? ஸோ மாவட்ட நீதிபதிகள் ஆளுநரால் நியமிக்க செய்கிறாங்க. சரிங்களா? மேலே தெரிவித்த அதிகாரங்களை தனது எல்லைக்குள் செயல்படுத்தும் போது நீதிமன்றம் முழு அதிகாரத்தையும் சுதந்திரத்தையும் கொண்டுள்ளது. சரிங்களா? அரசியலமைப்பின் பாதுகாப்பு என்பது நீதிமன்றங்கள் சுதந்திரமாக செயல்படுவதன் மூலம் உறுதி செய்கிறது. சரிங்களா? ஸோ இந்தியாவின் மாநில அரசின் தலைவராக யார் இருப்பாங்க? ஃபர்ஸ்டே பார்த்தோம், ஆளுநர் இருப்பாங்க. மாநில உயர் அதிகாரிகளை நியமிப்பதில் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சருடைய முக்கிய பங்கு இருக்கும். சரிங்களா? ஸோ மாநிலத்தில் உயர்ந்த நீதி அமைப்பாக இருக்கிறது வந்து உயர் நீதிமன்றம். சரிங்களா? ஸோ அரசியலமைப்பின்படி ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு உயர் நீதிமன்றம் இருத்தல் வேண்டும் சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த கொஷினோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெசனுடைய இம்பார்ட்டன்ட் கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து கம்ப்ளீட் ஆகுது. சரிங்களா? ஸோ எயித்து ஸ்டாண்டர்டில் மாநில அரசை உருவாக்கு மாநில அரசு எவ்வாறு செயல்படுகின்றது லெசன் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ அதனுடைய புக் பேக் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். மாநிலத்தின் ஆளுநர் யாரால் நியமிக்கப்படுகிறார்னா குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார். சரிங்களா? மாநில அமைச்சரவை குழுவின் தலைவர் யாராக இருப்பாங்கன்னா முதலமைச்சராக தான் இருப்பாங்க. சரிங்களா? ஸோ மாநில சட்டமன்ற கூட்டத்தை கூட்டவும் ஒத்திவைக்கும் அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னா ஆளுநர்கிட்ட இருக்கு. சரிங்களா? உயர் நீதிமன்ற நீதிபதிகளை நியமிப்பது நியமிப்பதில் பங்கு பெறாதவர் யாருன்னா ஸோ உயர் நீதிமன்ற நீதிபதிகளை நியமிப்பது வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் வந்து ஆளுநரை கலந்து ஆலோசித்து வந்து பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்ற நீதிபதிகளை நியமிப்பாங்க. மாவட்ட நீதிபதிகளை வந்து ஆளுநர் நியமிப்பாங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து யாருக்கு பங்கு இல்லைன்னா முதலமைச்சருக்கு பங்கு கிடையாது. சரிங்களா? ஸோ நீ உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து ஓய்வு பெறும் வயது என்னன்னா அறுபத்தி ரெண்டு. சரிங்களா? ஸோ கோடிட்ட இடங்கள் நிரப்புக. இந்தியாவில் உள்ள மொத்த மாநிலங்கள் எண்ணிக்கை வந்து ஸோ புக்கில் இருக்கக்கூடிய டேட்டா படி வந்து இருபத்தி ஒன்பது, இப்போ கரண்ட்டாக வந்து இருபத்தெட்டு இருக்கும். சரிங்களா? இருபத்தெட்டு ஸ்டேட் இருக்குது. ஸோ ஆளுநரினுடைய பதவிக்காலம் வந்து ஐந்து ஆண்டுகள்.
மாவட்ட நீதிபதிகளை வந்து யாரால் நியமிக்கிறாங்கன்னா ஆளுநரால் நியமிக்கப்படுறாங்க. ஆளுநர் வந்து ஒரு மாவட்டத்தின் நிர்வாக தலைவராக இருப்பாங்க. ஒருவர் சட்டப்பேரவைக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தைந்து வயது நிறைவே நிறைவடைந்தால் அவங்க வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆகலாம். சரிங்களா? போட்டி தேர்தலில் வந்து சந்திக்கலாம். ஸோ பொறுத்துக. ஸோ டேரெக்டாக வந்து ஆன்சர்ஸை பார்ப்போம். ஸோ ஆளுநர்ன்றவர் வந்து பார்த்திங்கன்னா பெயரளவு தலைவராக இருப்பார். முதலமைச்சர் வந்து உண்மையான தலைவராக இருப்பார். சட்டப்பேரவைன்றது கீழவை, மேலவைன்றது வந்து சட்ட மேலவைன்றது வந்து மேலவை தான் சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து சரியா தவறா என குறிப்பிடுக. முதலமைச்சர் மாநிலத்தின் தலைமை நிர்வாகி ஆவார். ஸோ இது வந்து சரி. ஆளுநர் சட்டமன்றத்திற்கு இரண்டு ஆங்கிலோ உறுப்பினர்களை ஆங்கிலோ இந்திய உறுப்பினர்களை நியமிக்கிறார். ஸோ அவர் வந்து ஒருத்தர் தான் நியமிப்பார். ஸோ இந்த கொஷின் வந்து கூற்று வந்து தவறு. உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கை நிலையாகவும் ஒரே மாதிரியாகவும் இருப்பதில்லை. ஸோ இது வந்து சரி. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து கூற்று கொஷின். ஸோ மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் கீழ்கண் கீழ்கண்டவற்றுள் யாரை தேர்ந்தெடுப்பதில் பங்கு பெறுகிறார்கள்? சரிங்களா? ஸோ யார் யாருன்னா ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷன் சி. சரிங்களா? மூன்று மற்றும் நான்கு வந்து சரி. ஸோ ராஜ்யசபா உறுப்பினர்களையும் சட்ட மேலவை உறுப்பினர்களையும் தேர்ந்தெடுப்பதில் வந்து தேர்தலில் பங்கு கொள்கிறாங்க சட்டமன்ற உறுப்பினர்கள். சரிங்களா? ராஜ்யசபா உறுப்பினர்களையும் சட்ட மேலவை உறுப்பினர்களையும். சரிங்களா? ஸோ இந்த கொஷினோட வந்து பார்த்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்டில் மாநில அரசாங்கத்தை உருவா மாநில அரசாங்கம் எவ்வாறு செயல்படுகிறதுன்னு பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய மாநில அரசாங்கம் இந்த லெசனில் வந்து பார்த்துட்டோன்னா ஸ்டேட் ஸ்டேட் வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிடுது. சரிங்களா? ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஆன்சர் பண்ணுறோம். ஸோ thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.